மேடம் வந்து ஏடிஎம்கேல போய் ஜாயின் பண்ணிருக்காங்க. உங்க அம்மா பையன் வந்து கட்சி வச்சிருக்காரு. ஏடிஎம்கே ஜாயின் பண்ண காரணம் என்ன மேடம்? சமூக வலைதளங்கள்ல பல்வேறான விமர்சனங்கள் வருது. ஏன்னா நீங்க வந்து ஏன் பையன் கட்சியில சேராம நீங்க ஏடிஎம்கேல சேரீங்க?
இல்ல, நான் சொல்றேன், இது வந்து நாங்க இது வந்து ரோட்ல ரோட்டரி வந்து நாங்க ஒரு டயாலிசிஸ் மெஷின் ஈவெண்டா வந்திருக்கோம். அது கண்டிப்பா தனியா அவங்க வந்து தனியா அது லேட்டரா கொடுப்பாங்க. ஆமா,
உள்துறை அமைச்சரை சந்திச்சீங்களா சார்? என்ன மாதிரி விஷயங்கள்லாம்?
இல்ல அதான் கூட்டணி தான் நான் பேசிட்டு இருக்கோம், நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருக்கோம். ஸோ பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. என்ன எலெக்ஷன் ஆல்மோஸ்ட் கடைசிக்கு வந்துட்டு இப்போ கோட் ஆஃப் வரப்போகுது. ஸோ அது நிமித்தமா சீட் ஷேரிங்ல இருந்து எல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு
எதிர்கட்சிகள் தொடர்ச்சி அவங்க பிடிஎம்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப நீங்க கூட்டணி சம்பந்தமா பேசுறேன்றீங்க பிஜேபியுடன், அது உங்களுக்கு பின்னடைவு ஏற்படுத்தாதா? எத்தனை தொகுதியில நீங்க போட்டியில கேட்பீங்க சார்?
இல்ல, இது வந்து என்டிஏங்கிற போது இது வந்து எல்லா பெரிய பெரிய கட்சி எல்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாமே கலந்து பேசிட்டு தான் அவங்க டிசைட் பண்ணுவாங்க. எங்க சைடில் நாங்கள் கேட்டிருக்கோம். இன்னும் ஒரு மேட்டர் ஆஃப் டைம் உங்களுக்கு கண்டிப்பா தெரிய வந்துடும்.
எத்தனை கேட்பீங்க?
சரி, நான் கேட்கறது எவ்வளவு வேணா கேட்போம். நானும் வெயிட் பண்ணல. ஏன்னா ஒரு நாட்டில் எல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போது நம்ம அதை போய் வெளில சொல்றது நல்லா இருக்காது. நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் உங்களுக்கு ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு எல்லாம் கிளாரிட்டி வந்துடும்.
எதிர்கட்சிகள் உங்க பிடிஎம் சொன்னது இப்ப நீங்க கூட்டணி போறது உண்மையான உண்மைதான் சார்.
இல்லைங்க, நானும் சொல்றேன், பிடி நான் தான் டே ஒன்ல இருந்து இது கிளியர் பண்ணிட்டே இருக்கேன். நம்ம தான் பிஜேபியில தான் நான் இருந்தேன். எனக்கு இங்க வந்து இங்க ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. அதனால நான் இங்க இருந்து தனியா போய் நான் கட்சி ஆரம்பிச்சேனே தவிர, நம்ம இது வந்து அது டே ஒன்லேயே சொன்ன பிடிமே இல்லையே. நான் அன்னைக்கு எல்ஜேக்குன்னா ஏ டீம் தான். இன்னைக்கு என் கட்சியா தான் நம்ம அலைன்ஸ் பேசுவோமே தவிர, இது நாங்க பின்னாடி இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து போய் பேக் டோர்ல நாங்க போய் சேரல. ஸோ பி டீம்ங்கிறது அப்படி இல்லை,
சார் 30 தொகுதி நிக்க போறேன்னு வந்தீங்க, முதலமைச்சர் கேண்டிடேட் நீங்க 30 தொகுதி கூட்டணி நிக்கலாம். எதுக்கு நீங்க வலுக்கட்டாயமா உங்களுக்கு கொடுத்தாங்களா பிஜேபி?
வலுக்கட்டாயம் இல்லைங்க. நம்ம வந்து அரசியல் வரது வந்து நம்ம வந்து விளையாட்டு போக்கு டைம் பாஸ் பண்ணி நம்ம வந்து டெஸ்ட் பண்றதுக்காக வரலங்க. வந்து இங்க வந்து நம்ம வந்து உண்மையா மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கோம், செலவு பண்ணிட்டு இருக்கோம். அது எதுவும் வீணா போகக்கூடாது. மக்களுக்கு வந்து நம்ம வந்து சேவை செய்யறதுக்காக வரோம். அப்படி இருக்கும்போது நம்ம தேவனுன்னு சொல்றாங்க, யூனியன் டெரிட்டரி இங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட சப்போர்ட் இல்லாம நம்ம எதுவுமே பெரிய லெவலில் ப்ராஜெக்ட் பண்ண முடியாது. நான் இண்டிவிஜுவலா ஜெயிச்சு இங்க வந்து சிஎம்மா உட்கார்ந்தா கூட கல்வி அதான் சொல்றேன், நாராயணசாமி நீங்க கண்ணு முன்னாடி பார்த்த ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு ரிசோர்ஸையோ என்னோட டைமையோ இதெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ண முடியாது. நான் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு நம்ம வரோம்னா, பிசினஸ்லாம் விட்டுட்டு வரோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அதோட கான்ட்ரிபியூஷன் பெட்டரா இருக்கும். எனக்கு டைம் இருக்கனால நான் எனக்கு எந்த ஒரு அவசரமும் இல்லை. ஸோ அதனால நான் பொறுமையா தான் இதை எடுத்துட்டு போலாம்னு சொல்லிட்டு.
முன்னாடி என்ன சொன்னீங்க?
புதுச்சேரியில வந்து முதலமைச்சர் சரியான
நான் பிசினஸ் மேன் இல்ல, நான் முழு அரசியல்வாதியாவே இங்க நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்க.
சார், இந்த டயாலிசிஸ் மிஷின் வந்து வேற ஏதாவது ஹாஸ்பிட்டல் போட்ட மாதிரி ஐடியா இருக்கு நீங்க சார்?
ஆமாங்க, இப்போதான் அரசியல்வாதியா வந்திருக்கோம். இல்ல
இந்த மிஷின் வந்து வேற ஏதாவது ஹாஸ்பிட்டல் வந்து போட்ட மாதிரி ஐடியா இருக்கு.
இல்ல அது ஓகே. இல்ல நான் என்ன சொல்றேன், இவ்வளவு நீங்க எல்லாம் கேள்வி கேட்கிறேன், நானும் பதில் சொல்றேன். கடைசியில ஒருத்தரும் உங்க டிவியில போடுறது இல்ல. ஃபர்ஸ்ட் நீங்க ஃபர்ஸ்ட் இல்ல ஃபர்ஸ்ட் நீங்க வந்து டிவியில போட்டு அப்புறம் கேள்வி கேளுங்க. ஏன்னா டைம் வேஸ்ட். எனக்கும் தொண்ணூ கேள்வி நானும் பதில் சொல்றேன். நானும் யோசிச்சு யோசிச்சு கஷ்டப்பட்டு எல்லாத்துக்கும் ஸ்ட்ராட்டஜி பண்ணி இல்ல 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 ஸ்ட்ராட்டஜி நீங்களே உங்களை வந்து அடிக்கிறாங்க.
இல்ல நீங்க போடாதவங்க கண்டிப்பா கேட்கும்.
உங்களை போய் ஒரு ஜேர்னலிஸ்ட வந்து தமிழ்நாட்டுல ஒரு குவாரியில வந்து பழனியாண்டிங்கிற ஒரு எம்எல்ஏ வந்து டிஎம்கே எம்எல்ஏ வந்து உங்களை தாக்குறாங்க. தாக்குனதுக்கு நான் வந்து குரல் கொடுத்து 600 பேர்த்தோட ஒரு ரோட்ல போய் போராட்டம் பண்ணி அரெஸ்ட் பண்ணி போறேன். உங்களுக்கு யாருக்குமே எந்த ஒரு தைரியம் இல்லை. கேட்டா நீங்க எல்லாம் காசு வாங்கிட்டு வந்து எல்லாருமே அதுக்கு பயந்து பயந்துட்டு போட மாட்டேன்னு சொல்றீங்க. டிஎம்கேல இருந்து எல்லாத்தையும் இவ்வளவு ஃபண்டிங் வாங்கிட்டு நீங்க வேணுங்கிற நியூஸ் மட்டும் தான் போடுறீங்க, வேற எந்த நியூஸ் போடலங்கிறதா உங்க மேல அலிகேஷன். நீங்க அதை வந்து கிளாரிஃபை பண்ண நீங்க சும்மா வந்து இல்ல
யாருமே போடாம இல்லையா? உங்களுக்கு போட்டது சார்.
இங்க எங்க போட்டீங்க? ஒரு அளவுதான். எங்க ஒரு யாருக்கும் ப்ராப்பரா என்ன சொல்றேன், நீங்க வந்து ஒரு பிரஸ் கேள்வி கேக்குறீங்கன்னா ஏதாவது அது கேள்வி பதில் யாரும் நீங்க டெலிகாஸ்ட் பண்ணலாம். டெலிகாஸ்ட் பண்ணா சும்மா வெட்டி வேலைக்கு உட்கார்ந்து பதில் சொல்ல முடியும்
உங்களோட நியூஸ் எல்லாமே வந்து சார் தெரியுமா?
சார், இந்த டயாலிசிஸ் மிஷின் வந்து வேற ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல பொறுத்த மாதிரி ஐடியா வச்சிருக்கீங்களா சார்?
இல்லை எனக்கு என்ன இல்லைங்க, இப்போதைக்கு அதான் சொல்றேன், 14 மெஷின் கொடுத்துருக்கோம். இந்த 14 மெஷின் வந்து இப்போதைக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் இதெல்லாமே வரும். பட் இது போக நம்ம என்னென்ன தேவை, அப்பப்போ என்ன தேவை இருக்கோ நாங்க எங்க மார்டின் ஃபவுண்டேஷனும் இல்ல ரோட்டரி இந்த மாதிரி நிறைய ஃபவுண்டேஷனோட நாங்க அசோசியேட் பண்ணி என்ன நம்ம புதுச்சேரி தேவை இருக்கோ, புதுச்சேரி மட்டும் இல்ல அவ்வளோ எங்க எங்கேயும் எங்க நம்மளால சிஎஸ்ஆர் கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம். அதான் சொல்லுவேன், கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து நாங்க பிரைவேட் ஸ்கூல் லெவலுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிருக்கோம். ஒரு 10 கோடி செலவுல வந்து எடுத்து பண்றோம். ஸோ கண்டிப்பா இங்கேயும் நம்ம அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து ஒரு பிரைவேட் ஸ்கூலா மாத்தலாம்னு பிளான்.
சார், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உங்களை டெல்லி கூட்டதா சொல்றாங்க சார்.
கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு சார்.
நீங்க அது போறது சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா அந்த கூட்டணி பேசினா அவர் எங்க கூப்பிட்டாலும் போய் சந்திக்க தான் போவோம். இப்ப காரைக்காலில் கூட நான் அவரை சந்திச்சு தான் வந்தேன். அதனால எல்லா பேச்சும் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு 1 வீக், இன்னும் 10 டேஸ் உங்களுக்கு எல்லாமே கிளாரிட்டி.
தேர்தல் நீங்க போட்டிடுறீங்களா சார்?
பாசிட்டிவா இருக்குன்ற பாசிட்டிவ்.
நீங்க போட்டிடுறீங்களா?
கண்டிப்பா அதான் சொல்றேன், தேர்தல் போட்டியிட காமராஜர் எப்பயும் சொல்லிட்டேன்.
Okay sir.
Please.
Okay.